திருச்சிற்றம்பலம். தீராத துன்பம் வரக்கூடிய சூழ்நிலையில், வாழ்க்கை திக்குமுக்காடக்கூடிய சூழ்நிலையில் நம்ம சொல்லக்கூடிய ஓதக்கூடிய பதிகப்பாடல் திருநாவுக்கரசர் தேவாரம். சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திறந்தடி பொருந்த கைத்துள கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே நமச்சிவாயவே. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் மரணஞ்சி ஆடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே நமச்சிவாய். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவே. அப்படிப்பட்ட நமச்சிவாய மந்திரத்தை, மகா மந்திரத்தை நம்ம உச்சரிச்சோம்னா தீராத துன்பம் தீரும். எப்படி தீரும்னா, இலை மேலே இருக்கக்கூடிய பனித்துளி சூரிய ஒளி பற்றி விலகுவது போல இந்த மந்திரம் நம்ம தீரா துன்பத்தை விளக்கிடும். மந்திரங்களில் மகா மந்திரம் நமச்சிவாய மந்திரம். இந்த மந்திரத்தை நாமும் சொல்லுவோம், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அந்த காலத்தில் பெரியவங்க பார்த்தாங்கன்னா வீட்டில் சதா சிவசிவன்னு சொல்லுவாங்க. கால் இடர்னா கூட சிவசிவன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நம்ம வீட்டில் கால் இடர்னா அடிபட்டா கூட ஐயோன்னு சொல்லிடுறோம். அப்படி சொல்லக்கூடாது. வீட்டில் நல்ல தேவதையும் இருக்கும், துர்தேவதையும் இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அப்படியே ஆகட்டுங்க. ஆக நம்ம அவ்வாறு சொல்லக்கூடாது.